மற்றவனுக்கு அரபி தெரியாதனால நீ வசதி கிடையாது. மொழி பேசுவதனால் எவனும் எவனை விட உயர முடியாது. இறை எச்சத்தின் மூலமாக, நல்ல நடவடிக்கைகள் மூலமாக, நல்ல பண்பாடுகள் மூலமாக வேண்டுமானால் ஒருத்தனை ஒசந்தவன் என்று சொல்லலாம், ஒருத்தனை தாழ்ந்தவன் சொல்லலாம். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி ஹஜ்ஜிலே பிரகடனப்படுத்தினார்கள். திருமறை Quran கூட மக்களை அழைத்து இந்த பிரகடனத்தை தெல்ல தெளிவாக சொல்கிறது. எப்படி? யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, Quran கூப்பிடுகிறது, மனிதர்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் ஸக்கரின் வ உன்சா, உங்களை நாம் தான் படைத்தோம். எதிலிருந்து படைத்தோம்? ஒரு ஆண் ஒரு பெண்ணில் இருந்து படைத்தோம். உங்கள் அத்தனை பேரையும் ஒரு ஆண் ஒரு பெண்ணில் இருந்து படைத்தோம். வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில, உங்களை குலங்களாக கோத்திரங்களாக நாம் ஆக்கியிருக்கிறோம். எதற்கு ஆக்கியிருக்கிறோம் என்றால் லிதஆரஃபு, ஒருவரை ஒருவர் இனம் கண்டு கொள்வதற்காக, அடையாளம் கண்டு கொள்வதற்காகத்தான் குலம் கோத்திரம் என்று ஆக்கியிருக்கிறோம். உயர்வு தாழ்வு கற்பிப்பதற்கு இல்லை. இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், உங்களிலே சிறந்தவர் யார் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர் யார் என்று சொன்னால், யார் அவனுக்கு அஞ்சி நல்லபடி வாழ்க்கை நடத்துகிறாரோ அவர்தான் சிறந்தவர் என்று திருமறை Quran உம் பிரகடனம் செய்கிறது. இது ஓகே, ஒத்துக்கலாம். Islam என்ன சொல்லுது என்று கேட்டா, அடிப்படையில போய் கையை வைக்குது. என்ன அடிப்படை? நம்ம எல்லாம் ஒரே குலம் என்று சொல்வதாக இருந்தால் அது எப்படி சொல்றது? சொல்லுவாங்க, சில பேர் சொல்லுவாங்க, நம்ம எல்லாருக்கும் ஒரே ரத்தம் தான். என்ன செய்வான்? சமத்துவத்தை பேசுறவன் சமத்துவத்தை உண்டாக்குறதுக்கு வழி தெரியாம எல்லாருக்கும் என்னதான், எல்லாம் 10 மாசம் தான், யாரா இருந்தாலும் ஒரே ரத்தம் தான் அப்படிம்பாங்க. எனக்கு அர்த்தம் அதே சிவப்பு ரத்தம் தான், வெள்ளைக்காரனுக்கு அர்த்தாலும் அதே சிவப்பு ரத்தம் தான், அப்ப அதனால நம்ம எல்லாம் ஒண்ணும் பாய்க்க பண்ணிக்கு கூட அதே ரத்தம் தான், அதனால ஒன்னாயிரம் முடியுமா? அதே ரத்தம் சிவப்பு எதை சொல்ல பாயிண்ட் விட்டுட்டாங்க இவங்க. அடே சமத்துவத்தை ஏற்படுத்த நினைச்சா ரத்தம் சிவப்பு, அதனால நம்ம எல்லாம் ஒண்ணு. ரத்தம் சிவப்புன்னா காக்காய் கூட ரத்தம் சிவப்பு தான், அதனால காக்காய் நானும் ஒண்ணு. அடே ரத்தம் சிவப்புன்னா காரணத்தை சொன்ன எப்படி சமத்துவம் ஏற்படும்? பேசிக்கல போய் கையை வைக்குது Islam. எதை சொல்லல, கிறுக்குத்தனமா பேசுவாங்க இல்ல, எல்லாரும் 10 மாசம் தான். 10 மாசம் பிறக்கிற யானைங்க நம்மளுக்கு சமமா? 10 மாசம் பிறக்கக்கூடிய எத்தனை ஜீவன்கள் இருக்கிறது. 10 மாசம் பிறக்கிறதுனால வயிற்றுல இருந்ததுனால அதனால நம்ம எல்லாரும் சமமாயிருவோமா? எவ்வளவு நாள் கற்பத்தில் இருந்தான் என்ற அடிப்படையில நம்ம சமம்னு பேசினா அது பைத்தியகார்த்தனம்.
எல்லாருடைய ரத்தமும் ஒண்ணுன்னு சொன்னால், அதுவும் இந்த 20ஆம் நூற்றாண்டுல சொன்னான்னு வைங்க, ரத்தம் கூட ஒண்ணும் இல்லை. அந்த காலத்துல விளங்காத காலத்துல எல்லாம் கலர் சிவப்புமா, ஒருத்தருக்கு ஓங்கிறான், ஒருத்தருக்கு ஓ பாசிட்டிவ்ங்கிறான், ஒருத்தருக்கு பிங்கிறான், பி நெகட்டிவ்ங்கிறான். ஏறத்தை உனக்கு ஏத்த முடியல, ஓ ரத்தத்தை எனக்கு ஏத்த முடியல, எங்கடா ஒண்ணு எல்லாம் வேற தானடான்றான். இவன் ரத்தத்தை பத்தி பேசினான்னு சொன்னா நிக்காது. மெடிக்கல் ரீதியா சயின்ஸ் ரீதியா ரத்தம் ஒண்ணு இல்ல. ஒரு மனிதன் ஆக்சிடென்ட்ல போயிட்டான்னு சொன்னா அவன் என்ன குரூப்பா இருக்கிறானோ அந்த குரூப்போ அல்லது அதுக்கு நெருக்கமான குரூப் ரத்தத்தை தான் ஏத்த முடியுமே தவிர எந்த ரத்தத்தை வேண்டாலும் எவனுக்கு ஏத்த இயலாது. அப்ப ரத்தமே மகனுக்கு பொருந்தாதுங்க. சில குடும்பங்கள்ல மக ரத்தம் அப்பனுக்கு பொருந்தாது, அப்ப ரத்தம் மகனுக்கு பொருந்தாது. அப்ப ரத்தத்தின் அடிப்படையிலேயா சமத்துவம்? அப்படி இல்ல. Islam என்ன பண்ணுது தெரியுமா? டேய், நீங்கள் எல்லாம் மனிதர்கள் இருக்கிறீங்களே, உங்களை எப்படி நீங்க உருவானீங்க, நீங்க எப்படி இத்தனை கோடி மக்கள் வந்தீங்க? Islam சொல்லுகிறது உலகத்தில் உள்ள மற்ற மதங்கள் சொல்வதற்கு மாற்றமா சொல்லுது. மற்ற மதங்கள் எப்படி சொல்றான்? ஒருத்தர் வந்து கடவுள் நெத்தியிலிருந்து படைச்சாராம். கடவுள் இருக்கிறாரு, அவர் தன்னுடைய நெத்தியிலிருந்து ஒருத்தர் படைச்சாராம், தலையிலிருந்து. யாரெல்லாம் கடவுள் தலையிலிருந்து வந்தாரோ அவர் உசந்தவராம், அது ஒரு தனி சாதியாம். இன்னும் கொஞ்சம் பேரை வந்து கடவுள் தோல்ல இருந்து படைச்சாராம், அது ரெண்டாவது இனமா, அது கொஞ்சம் பரவாயில்லையா. இன்னொரு இனத்தை வந்து முட்டுக்கால இருந்து தொடையிலிருந்து படைச்சாராம், அவர் கொஞ்சம் மூணாவது இனமா. இன்னொரு ஜாதியை வந்து கடவுள் என்ன பண்ணாராம், கால் பாதத்திலிருந்து படைச்சாராம், அவன் நாலாவது ஜாதியா. மொத்தத்துல கடவுளுக்கு இடமே இல்லாம போச்சா நாலும் படைச்சவன. அப்புறம் அஞ்சாவது என்ன பண்ணாரா, கடவுள் இருந்து படைக்காம வேற ஒரு கடவுள் இருந்து ஹரித்த இருந்து படைச்சாராம் இன்னொரு ஆள. அவன் அஞ்சாம் ஜாதி பஞ்சமன், பஞ்சனா அஞ்சு, பாஞ்சனா அஞ்சு, பஞ்சமன்னா என்னது, அஞ்சாவது ஜாதி அப்படின்னு சொல்லி சொல்றாமே. எப்ப ஒன்னாகும்? அப்ப ஒரே குழந்தை ஆகுமா? அட ஏன் அப்ப வேற உன் அப்ப வேற, நான் எப்படா ஒன்னு கேப்பமா இல்லையா? இந்த தத்துவத்தை உலகத்துக்கு சொல்லிக்கிட்டு எல்லாம் ஒண்ணு போட ஒண்ணு ஒண்ணு அப்படி ஒண்ணு போடுறது. அஸ்திவாரம் சரியா இருந்தா தான் கட்டடம் சரியா இருக்கும். அஸ்திவாரத்தை தப்பா போட்டு வச்சுக்கிட்டு ரத்தம் ஒண்ணுங்கிறான். என்னடா ரத்தம் ஒண்ணுங்கிறீங்க? நீ தான் சொன்ன ஏன் அப்ப வேற உன் அப்ப வேறண்டு. நான் தலையில இருந்து வந்த அப்பண்டா ஏன் அப்ப, உன் அப்ப தொடையில இருந்து வந்த அப்பண்டா, உன் அப்ப காலில இருந்து வந்தவன், உன் அப்ப வந்து தோல்ல இருந்து வந்தவன், நாங்க எப்படா ஒன்னா ஒண்ணு கேட்க மாட்டான். அப்ப எங்களுடைய மூலங்கள் வேற வேற. அப்படி இருக்கும்போது நாங்க தனித்தனி தான். இப்படி ஒரு சிந்தனையை உலகத்தில் விதைத்துக் கொண்டு இந்த பேசிக்கை வந்து தகர்க்காமல், இந்த அஸ்திவாரத்தை இடிச்சு தள்ளாமல், நீங்கள் என்ன வன்கொடுமை சட்டம் போட்டாலும் சரி, என்ன சகோதரத்துவம் பேசினாலும் சரி, என்ன சமத்துவத்தை பேசினாலும் சரி, என்ன மாதிரியான தலித்து பாதுகாப்பு நீங்கள் கொண்டு வந்தாலும் சரி, உங்களால் ஒரு காலத்திலும் ஒன்றே குலம் என்பதை உண்டாக்க முடியாது.
உண்டாக்க முடியாது என்பதற்கு ஒரு சின்ன உதாரணத்தை பாருங்கள். இந்தியாவிலேயே மிக மிக உயர்வான பதவியை வகித்த ஒரு தலித் யாரு? பாபு ஜெகஜீவன் ராம். பாபு ஜெகஜீவன் ராம் என்பவர் இந்தியாவுல நேரு காலத்திலிருந்து இந்திரா காலம் வரைக்கும் மத்தியில அமைச்சராக இருந்தார். மத்தியில ராணுவ அமைச்சராக பலமுறை பதவியேற்றிருக்கிறார். இந்தியாவுடைய துணை பிரதமராகவும் ஒரு கட்டத்திலே பதவி வகித்தார். அந்த மாதிரி பல வருடங்கள் அதிகமான காலம் மத்தியில அமைச்சராக பதவி வகித்தவர் என்று பார்த்தால் பாபுஜி என்று சொல்லக்கூடிய ஜெகஜீவன் ராம் அவர்களை சொல்லலாம். அவர் மந்திரியாக மத்தியிலே துணை பிரதமராக இருக்கிற காலத்திலே ஒரு சிலையை, காந்தியுடைய கடவுள் சிலையை கூட இல்லை, காந்தியுடைய சிலையை அவர் திறந்து வைக்கிறார். திறந்தவுடன் என்ன செய்தார்கள் தெரியுமா? உயர் சாதிக்காரர்கள் இவர் திறந்ததனால் அந்த சிலை தீட்டுப்பட்டு விட்டது என்று சொல்லி தீட்டு கழித்தார்கள். இவருக்கு எங்க போக முடிஞ்சு? இந்தியாவுடைய துணை பிரதமராக ஆக முடிஞ்சு, மனுஷன் ஆக முடியல. மனிதனுக்குரிய மரியாதை இவர் பெற முடியல. அவர் நாடே அவர் சொல்லு கட்டுப்பட்டு ராணுவ அமைச்சரே, அவர் நிறுத்துற சண்டையை நிறுத்துவான், அல்லா பாகிஸ்தான் அடிப்பான். அப்படி மொத்த நாட்டையும் கையில வைத்திருந்த பாபுஜி அவர்கள் ஒரு சிலையை திறந்து வைத்ததனால் சிலை தீட்டாகிவிட்டது என்று சொல்லி அதற்கு தீட்டு கழிக்கிறார்கள் என்று சொன்னால் என்ன காரணம்? பேசிக் தப்பு, அடிப்படை தப்பில் இருக்கிறது. Islam என்ன சொல்லுது தெரியுமா? நம்ம எல்லாம் ஒன்றே குலம் வரணும் சொன்னால், நம்ம எல்லாம் ஒரே மனித குலம் தான் என்று வரணும் என்று சொன்னால், Islam சொல்லக்கூடிய இந்த அடிப்படையை நீங்கள் உலகத்துக்கு கொண்டு போங்கள். என்ன அடிப்படை சொல்லுது Islam? உலகத்துக்கு சொல்லுது, மனிதர்களே, நீங்கள் பல மொழி பேசுறீங்களா, பல கலர்ல இருக்கிறீங்களா, பல பண்பாடை கொண்டவங்களா இருக்கிறீங்களா, பலவிதமான கலாச்சாரங்கள் இருக்கிறதா, பலவிதமான முகச்சாயல் உங்கள்கிட்ட இருக்கிறதா, தெரிந்து கொள்ளுங்கள், கடவுளாகிய நான் படைத்தது ஒரே ஒரு ஜோடியைத்தான். Islam சொல்லுது, தலையிலிருந்து ஒண்ணு தொடையிலிருந்து ஒண்ணு படைக்கல. Islam உலகத்துக்கு சொல்ற செய்தி என்னவென்றால், நான் படைத்தது, என் கையால் படைத்தது, கடவுளாகிய நான் உருவாக்கியது ஒரே ஒரு ஆம்பளையைத்தான், ஒரே ஒரு பொம்பளையைத்தான். அந்த ரெண்டு பேரும் இணைந்து அவர்கள் வழியாக பல்கி பெருகியவர்கள் தான் நீங்க எல்லாரும். இப்ப சமத்துவம் வந்துருமா இல்லையா? அடே, நம்ம எல்லாருக்கும் ஒரே பந்தானடா, அப்புறம் என்ன நீ வசதி நான் மட்டும், நீ என்ன பிறப்புல வசந்துட்ட, நான் என்ன பிறப்புல தாழ்ந்துட்டேன்? Islam என்ன மெசேஜ் வைக்கன்னு பாத்தீங்களா?
சகோதரத்துவத்தை உண்டாக்குவதற்கு, தீண்டாமையை ஒழிப்பதற்கு, அனைவரையும் சமநிலையில் நிறுத்துவதற்கு, மனிதனை மனிதன் பிறப்பின் அடிப்படையில் தரம் தாழ்த்தாமல் இருப்பதற்கு Islam எடுத்து வைக்கிற சித்தாந்தம் என்னவென்று சொன்னால், இப்படி வைக்கிறது உலகத்துக்கு இப்படி புரிகிற மாதிரி சொல்வதாக இருந்தால்.